அத்தியாயம் இருபத்தி மூன்று. சென்னையில். குட் மார்னிங் ஐரா என புன்னகையுடன் ஐராவின் முன்பு வந்து நின்றான் நிதிஷ். அவனை ஏற இறங்க பார்த்தவள் எதுவும் பேசாது அவனை தாண்டி செல்ல அவளின் பாதையை மறைத்து வந்து நின்று கொண்டான் நிதிஷ். குட் மார்னிங் ஐரா என மீண்டும் புன்னகைத்தவனை பார்க்கையில் கோபமாக வந்தது ஐராவிற்கு. அன்றைய தீ விபத்திற்கு பின்பு திரும்பியும் பார்க்காது இருந்தவன் பிளாஸ்டிக் சர்ஜரிக்கு பின்பு அவளை பின்தொடர ஆரம்பித்து விட்டான். அவன் அறிவான் ஐராவின் அழகை. இதற்கு முன்பு ஏற்கனவே திருமணம் ஆனவள் அவள் என்றதால் சீண்டலுடன் தன் லீலைகளை நிறுத்திக் கொள்வான். எச்சில் பண்டம் என்ற உணர்வு அவனுக்கு ஐராவை பார்க்கும் போதெல்லாம் இருக்கும். வேலையின் காரணமாக அவளை அனைவர் முன்னிலையிலும் திட்டி அவமானப்படுத்தி அவளுக்கு கற்றுத்தருவது போல் அணைத்து ஆறுதல் படுத்தி அவளின் அங்கங்களை தொட்டு ரசிப்பானை தவிர அவளை அடைய அவன் நினைத்ததே இல்லை கமலுடன் திருமணம் முடியும் வரை. எத்தனை அழகான பெண்ணாக இருந்தாலும் திருமணம் அவர்களின் அழகை அதிகப்படியாக காட்டும். கணவனுடனான நிறைவான வாழ்க்கை தரும் திருப்தியும் நிம்மதியும் அவர்களின் முகத்தில் ஒரு புத்துணர்வை தந்து புன்னகையில் ஒளி வீச வைத்திடும். அதுபோலதான் நிதிஷின் கண்களுக்கு ஐரா அழகாக தெரிந்தாள். எப்பொழுதும் உம்மென முகத்தை வைத்துக் கொண்டு இருப்பவள் செல்போனில் கமலிடம் இருந்து அழைப்பு வரவும் அழகிய புன்முறுவலுடன் மணிக்கணக்கில் உரையாடுவதை கண்டவனுக்கு ஐரா அழகோவியமாக தெரிந்தாள். கமலை போல் தன்னிடம் அவள் பேசி சிரிக்க மாட்டாளா என்ற ஏக்கத்தை அது உண்டாக்கியது அவனுக்கு. கூடவே ஒருவித வெறியும் வந்தது. ஒன்று, என்னுடன் நெருங்கி பழகு, இல்லையேல் கமலையும் விலக்கி வை என இருவரின் குடும்ப வாழ்க்கையை சிதைக்கத் தொடங்கிவிட்டான் கமல். ச்சே என புருவம் சுருக்கி திரும்பி நடந்து செல்ல பார்க்க, நீ அசிஸ்ட் பண்ண சோ ஹிட் போலையே, ம் அதுக்காக இன்னைக்கு நைட்டு நம்ம சேனல்ல ஒரு பார்ட்டி வருது, வாரியா? நீயும் நானும் சேர்ந்து போலாம். எப்படியும் கமல் உன் கூட வரமாட்டான், அவனுக்கு அகல்யா கூட இருக்கத்தான் நேரம் இருக்கும். சோ தனியா எதுக்கு நீ இருக்கணும், துணைக்கு நான் வர்றேனே ம் என்றவனின் குரலில் அருவருப்பு அடைந்தவள் திரும்பியும் பாராது சென்று விட்டாள். பதில் சொல்லாம போற அளவுக்கு திமிரு கூடி போச்சு உனக்கு, அத குறைக்கணும், என்ன பண்ணலாம் என யோசித்தபடி நின்றவன் கண்ணுக்கு ஒய்யாரமாய் நடைபோட்டு செல்லும் ஐராவின் கூந்தல் இடையுடன் சேர்ந்து அசைந்தாடுவதைக் கண்டு ஐராவின் மேல் பித்து பிடித்தது போலானது. கமலின் குடும்ப விபரங்கள் தெரிந்த பின்பு நித்திஷின் பார்வை வரைமுறை அற்று ஐராவின் மீது படியத் தொடங்கியது. அதிலும் விபத்திற்கு பின்பு இருவரும் இணை சேர்வதில்லை என்ற செய்தி அவனுக்கு குதூகலத்தை தந்தது. எத்தனை வயசு ஆனாலும் இந்த பொண்ணுங்க மட்டும் ஏன் இப்படி அழகாவே தெரியறாளுங்கன்னு தான் புரியவே மாட்டேங்குது.
அதுலேயும் அந்த ஐரா இருக்கிறாளே, சான்ஸே இல்லை. ஆண்டி ஆகிற வயசுல சும்மா கும்முன்னு இருக்கிறா. நீ ஏன் வருவன்னு உனக்காக என்னால இனியும் காத்திருக்க முடியாது. நீ எனக்கு வேணும். நீயா வந்தாலும் சந்தோஷம்தான், நானா உன்னை எடுத்துக்கிட்டாலுமே எனக்கு சந்தோஷம்தான். எப்படியோ நீ எனக்கு வேணும் என்றவன் அவளை பின்தொடர்ந்தான். தனியாக அவள் சிக்கும் சந்தர்ப்பத்திற்காக அவனின் குட் டைம் தனியாக சந்திக்கும் வாய்ப்பு கிடைத்தது. அதுவும் சேனல் ஆபீஸிலேயே, யாரும் மற்ற அறையில். கண்ணாடி கூண்டில் கணினியில் முன் அமர்ந்து ஏற்கனவே ஷூட்டிங் முடிந்த ஷோக்களை சரிபார்த்து மேலிடத்திற்கு அனுப்ப வேண்டி நிகழ்ச்சியை சரிபார்த்து எடிட்டிங் வேலை செய்து கொண்டிருந்த ஐராவின் அறைக்குள் நிதிஷ் புகுந்ததை அவள் அறியவில்லை. கதவை மூடி கர்டன்ஸை இழுத்து விட்டதையும் தான். மும்முரமாக வேலை செய்து கொண்டிருந்தவளின் கணினி திடீரென ஆஃப் செய்யப்பட்டதால் நிமிர்ந்து பார்த்தவள் வெகு அருகில் தெரிந்த நிதிஷின் முகத்தைக் கண்டு பயந்து போய்விட்டாள். அவளுக்குள் ஒரு எண்ணம், கமல் சொல்வது போல முகம் கருகிய பின்பு தன்னை இனி யாருமே திரும்பி கூட பார்க்க மாட்டார்கள் என்பதுதான் அவளது எண்ணம். இனி நாம் எந்த ஆணின் தொந்தரவும் இன்றி இருக்கலாம் என்று நினைத்தவளுக்கு கண்களில் காமத்தை காட்டியபடி வெகு அருகில் வந்து நின்ற நிதிஷை பார்க்கையில் பயம் வந்து போனது. அவனின் தேவை அவளின் உடலும் அவளுக்கு கிடைக்கப் போகும் அவமானங்களும் மட்டுமே. கண்களில் வெறியுடன் அவளை வலுக்கட்டாயமாக வாரி அணைத்தான். அவனிடம் இருந்து விலகி விடுபட்டு செல்ல போராட வேண்டியிருந்தது ஐராவிற்கு. ஆனால் அவளுக்கு உதவ என அங்கு மற்ற பணியாட்களுமே வந்துவிட்டனர். நிதிஷின் இரண்டு எண்ணங்களில் ஒன்று நிறைவேறவில்லை, ஆனால் மற்றொன்று நிறைவேறியது. அதுதான் அவளை அவமானப்படுத்தி பார்ப்பது. இருவரும் சேர்ந்து இருந்த பொழுது கதவை தட்டினார். ச்ச என நிராசையுடன் கதவை திறந்தான் அவன். வந்தவர்கள் உடையை சரி செய்து கொண்டு நின்ற ஐராவைத்தான் எட்டி பார்த்துவிட்டு, ரெண்டு பேரும் தனியா கதவை மூடிட்டு என்ன பண்றாங்க என்று கேள்வியை தாங்கியபடி ஒரு ஆணும் பெண்ணும் நின்றனர். ஹே கைஸ், நீங்க லஞ்சுக்கு போனா திரும்பி வர்றதுக்கு குறைஞ்சது ஒரு ஒன் ஹவர் ஆகும்னு ஐரா சொன்னா. நீங்க ஏன் சீக்கிரம் வந்தீங்க என எதிரில் நின்றவர்களிடம் நித்தி சத்தமாக கேள்வி கேட்க ஐரா மறுக்கும் முன்பு கூட்டம் கூட தொடங்கிவிட்டது. நான் வேண்டாம்னு தான் சொன்னேன், ஐரா தான் கேட்கல, அப்புறம் வச்சுக்கலாம் ஐரா என அவர்களின் காதில் கேட்கும்படி முணுமுணுத்தபடி ஐராவை பார்த்து கண் சிமிட்டு விட்டு சென்றான் நிதிஷ். அன்று மட்டுமல்ல, அதற்கு முன்பும் ஐராவும் அவனும் மிகவும் நெருக்கம் என்பது போன்று ஒரு மாய பின்பத்தை ஏற்படுத்தி வைத்திருந்தான் நிதிஷ். அது ஐராவிற்கு தெரியாது. ஐராவின் குணம் அறிந்த பலர் அதை நம்பவில்லை. ஆனால் நம்பும்படி கூறும் பொறுப்பை அகல்யா ஏற்றுக்கொண்டார். அனைவரின் காதுகளுக்கும் சென்று சேரும்படி வதந்திகள் பரப்பப்பட்டது. தன்னிடம் தவறாக நிதிஷ் நடந்து கொண்டதை சேனலின் மேலிடத்தில் ஐரா கம்ப்ளைண்ட் செய்ய அவர்கள் இவளை திருப்பி அனுப்பிவிட்டனர். இருவருக்கும் இடையே ரகசிய தொடர்பு இருப்பது போன்ற வதந்தி காட்டு தீயாய் பரவ வேலை பார்க்கும் இடத்தில் அனைவரும் இவா முகம் வெந்து போச்சுதுன்னு புருஷன் கூட இப்போ இருக்கிறது இல்லை போல, அதான் அடுத்த புருஷனுக்கு ஏற்பாடு பண்றா. மூணாவதா நிதிஷ் சார் சூஸ் பண்ணியிருக்கிறா அவ போல. எத்தனை கல்யாணம் தான் பண்ணுவாளோ என அவளின் காது படவே பேசினர். ஐரா சென்னையை காலி செய்து புதுவை வந்துவிட்டாள். கமலின் பேச்சை கூட கேட்காது. துஷ்டனை கண்டால் தூர விலகு என்பது போல நிம்மதியுடன் வாழ வேண்டும் என்றுதான் இங்கு வந்தாள். ஆனால் நிதிஷ் விடவில்லை. சென்னையில் மட்டும் முடியவில்லை நிதிஷின் டார்ச்சர், புதுவையிலும் தொடர்ந்தது. வெண்ணெய் கட்டி தேகம் என்பார்களே, அது போலதான் ஐராவின் உடல் மிருதுவாக இருந்தது. பஞ்சு பொதி போல் இருக்கும். அவளை முழுதாக வாரி அணைத்த பின்புதான் அதை உணர்ந்தான் நிதிஷ். அவளின் மீது இருந்து வந்த இதமான வாசம், அவளின் வெண்கழுத்தின் தன் முகம் புதைத்து அவன் கைகள் உணர்ந்த மென்மை என தேன் உண்ட நரியாய் மாறிப்போனான் அவன். அவளை அடைய எதையும் செய்யலாம் என்று நினைத்து விட்டான். ஐராவின் மிகப்பெரிய பலவீனம் எது என்றால் அது கமல்தான். அவனை தவிர வேறு யாராக இருக்க முடியும்? அவனிடம் மறைமுகமாக ஐராவை தனக்கு தரும்படியே கேட்டு பார்த்தான். ஆனால் கமல் அந்த விஷயத்தில் நிதிஷின் பேச்சை கேட்கவில்லை. மாறாக அவனை ஐராவிடம் இருந்து விலகி இரு நீ என்று எச்சரித்தான். தன் மனைவி என்பதற்காக மட்டுமல்ல, பிறர் மனைவியை தவறான கண்ணோட்டத்தில் பார்ப்பது தவறு என்று உரைத்தான். ஹேய், சும்மா ஃபன்னுக்காக தான் கேட்டேன், மற்றபடி நானும் அடுத்தவன் பொண்டாட்டி கூட என்ஜாய் பண்ற அளவுக்கு கெட்டவன்லாம் கிடையாது. கமான், லாட்ஜ் போடுறியா என சரக்கு ஊற்ற கமல் அதை மறந்துவிட்டு அவனுடன் பேசி சிரிக்கலானான். எனவே கமலின் பாதையும் மூடப்பட்டது. இனி தானாக கனிவது கடினம் என்பதனால் தடியை கையில் எடுத்தான் கமல். அதான் அவனிடம் அகல்யாவும் கமலும் செய்த லீலைகள் இருக்கின்றன. அதை வைத்து மிரட்டி பார்த்தான். கமலை அல்ல, ஐராவை. நான் சொல்றபடி கேட்டா இந்த ரகசிய உறவு ரகசியமாகவே இருக்கும். இல்ல நான் கேட்க மாட்டேன்னு நீ அடம் பிடிச்சா இது எல்லாமே நெட்ல புது படம் மாதிரி ரிலீஸ் ஆகும். உன்னோட விருப்பம்தான். நாம ஏற்கனவே ரொம்ப பொறுமையா இருந்துட்டேன் உன்கிட்ட. இனிமே பொறுமையாக உன்னோட இருக்க முடியாது. எனக்கு என்ன வேணும்னு உனக்கு நல்லாவே தெரியும். ஸோ கால் பண்ணு, மீட் பண்ணலாம் கெஸ்ட் ஹவுஸ்ல என்று சொல்லி சென்றான். கட்டிலில் உறங்கிக் கொண்டிருந்த ஐராவின் மூடிய இமைகளுக்குள் கண்கள் அசைந்தாடிக்கொண்டே இருந்தது. உடல் வியர்க்க இமைக்குள் கண்மணிகள் படு வேகமாக உருண்டோட ஐரா பதறிப்போய் எழுந்தாள். ஏதோ கெட்ட சொப்பனம் போலும். ஒரு நொடியில் தன்னை ஆசுவாசப்படுத்திக் கொண்டு தான் இருக்கும் இடத்தைச் சுற்றி தன் விழிகளை ஊர்வலம் விட்டவள் கதவை திறந்து வந்து கொண்டிருந்த நித்திசை மருண்ட பார்வை பார்த்தாள்.
இன்னைக்கூட அஞ்சு நாள் ஆச்சுது. நான் என்ன சொல்றேன்னு உனக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் என்றவன் அவளின் நெற்றியில் முத்தமிட அவனின் உதடுகளின் ஈரத்தை உணர்ந்தது அவளது நெற்றி. அவளுக்குத்தான் வியர்த்திருந்ததே. அதை மெல்ல தன் கன்னங்களால் துடைத்துவிட பொதுவாக மெதுவாக எழுந்து நின்று கொண்டாள் ஐரா. ஐரா என்றான் கோபமாக. நத்திங், நான் இன்னும் குளிக்கல அதான் என்றவள் குளியல் அறைக்குள் செல்ல பார்க்க அவளின் கரம் பற்றி நிறுத்தி அதில் தன் விரல்களால் கோலம் போட்டவன், இந்த நாளுக்காகத்தான் எத்தனை நாள் காத்திருந்தேன்னு உனக்கு தெரியுமா? ம் செவன் இயர்ஸ், ஏழு வருஷம். உன்னை நான் பார்த்த அந்த நாள்ல இருந்து நீயும் நானும் ஒன்னா ஒரே ரூம்ல இருக்கிற இந்த தருணத்திற்காக என்றவன் அவளின் கழுத்தில் தன் இதழ் பதிக்க கைகள் அவளின் இடையை வளைத்தது. சட்டென அவனை விலகி நின்று திரும்பி பார்த்தாள். சிறு அருவருப்பு அவனின் தீண்டலில் உணர்ந்தாலுமே அதை வெளிக்காட்டாது, நான் உன்கிட்ட சொன்னேனே நிதிஷ், எனக்கு பீரியட்ஸ்ன்னு என்றாள் ஐரா. அதுக்குத்தான் உனக்கு நான் டைம் கொடுத்தேனே, ஃபைவ் டேஸ் கேட்ட, நானும் ஓகேன்னு சொல்லிட்டேனே. இன்னைக்கு அந்த டேஸ் முடியுது தானே, அது உனக்கு இன்ஃபார்ம் பண்ணலாம் தான் வந்தேன். இதுல டின்னருக்கு நீ போட வேண்டிய பார்ட்டி ட்ரெஸ் இருக்குது, ரெடியா இரு. Tonight will be an unforgettable night for us என்று சொல்லிச் சென்றான்.